காது நோய்களுக்கு காரணமான கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா புதன் தான். ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் கெட்டிருந்தாலும், லக்னத்துக்கு 3ஆம் வீட்டு அதிபதி கெட்டிருந்தாலும், லக்னத்தில் 3ஆம் இடத்துல பாபர்களினுடைய சேர்க்கை இருந்தாலும் காதுல நோய் வருது. இஎன்டி பிரச்சனை அதிகமாக காதில் தொந்தரவு இருக்கிறவங்க, காதில் நோய் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அவங்க ஜாதகம் பார்த்த பொழுது அவர்களுக்கு 3ஆம் இடம் கெட்டிருக்கிறத காட்டுது. அது மட்டும் இல்லாமல் 3 6 தொடர்பு, 3 குடையவன் 6ங்கிற தொடர்பு வர்றது. அதே மாதிரி 3 குடையவனோட புதன் சேர்க்கை வரும் பொழுதும் வருந்தது. ஒருத்தருக்கு காது எந்த பிரச்சனையும் இல்லைன்னா 3ஆம் வீடும் 3ஆம் வீட்டு அதிபதியும் நல்லா இருக்கார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அந்த 3ஆம் வீட்டில் லக்னத்தில் எந்த கோள்களும் இல்லை, அதே மாதிரி 3ஆம் வீட்டு அதிபதியும் நல்லா இருக்காருன்னா காது நோய்கள் வராது. அதே மாதிரி தான் புதனினுடைய பலமும் காது நோய்களை தீர்மானிக்குது. புதன் கெட்டிருந்தால், புதன் ஆறுக்குடையவனோட சேர்ந்திருந்தால் லக்னத்துக்கு காது நோய்கள் வந்துருது. அந்த லக்னத்துக்கு 3ஆம் வீடு கெட்டிருந்தாலும், 3ஆம் வீட்டில் பாபர்கள் இருந்தாலும், பாபர்கள் சேர்க்கை வந்தாலும், 3 குடையவன் 6 8 12 தொந்தரவு வந்தாலும், 6 குடையவன் 3ஆம் இடத்துல இருந்தாலும் காது நோய்களை தவிர்க்க முடியாது. புதன் தான் கிரக காரகத்தின் அடிப்படையில் காது நோயை தருவதில் முக்கியத்துவமாக இருக்கார். அப்போ உங்களுடைய ஜாதகத்துக்குள்ள புதனுடைய வலுவை பொறுத்தே காதினுடைய அந்த பலம் தீர்மானிக்கப்படுது. உங்களுக்கு காதில் எந்த பிரச்சனையும் இல்லை, எப்பாவது ஒரு டைம் தான் பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கு புதன் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். 3ஆம் வீட்டு அதிபதி நல்லா இருக்காருன்னு அர்த்தம். 3ஆம் வீடும் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.